Friends, நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேன், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து. நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வீடியோ வரும், தொடர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லோ பட்ஜெட் வீடுங்க. பூண்டி அடுத்த எஸ்பிகே நகர் விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. ஸோ இந்த வீட்டை பற்றி எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க, வீட்டோட சைஸ் அளவு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வடக்கு பார்த்து சைட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இருபதுக்கு நாற்பது, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா. கம்ப்ளீட்டாக பில்டிங் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு கேட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம், ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. கட்டாயம் போர் போட்டிருக்காங்க. ஃபோர் சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது வீடு. ரொம்ப சூப்பராகவும் பண்ணியிருக்கிறாங்க. விலை முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் இல்லை, பேசிக்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்ரு பாத்ரூம். உண்மையாகவே டைல்ஸில் ரொம்ப சூப்பராக கலர் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, நல்லா இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடு பதினேழரை லட்சத்துல நான் தனியாக கட்டி கொடுக்குற. இனிஷியல் பேமெண்ட் ஒரு லட்ச ரூபா இருந்த போது அதை பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கால் பண்ணுங்கள், டீட்டெயிலாக பேசலாம். ஸோ இந்த வட்டி இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கால் பண்ணுங்கள், டீட்டெயிலாக பேசலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. நல்லா இருக்குது பாருங்க. வீடு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காருங்க. உங்களுக்கு ஆறுக்கு எட்டு கிச்சன், பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூம், அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் எல்லாமே கொடுத்துருக்குறாருங்க. ஸோ பூண்டி ஏரியாவில் இருக்கிறீங்க, பக்கத்தில் வேணும் அப்படின்னா இந்த வீடை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவினாசிக்கும் இது உங்களுக்கு தாராளமாக பொருந்துங்க. ஏன்னா இது அவினாசி ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும், பூண்டிக்கும் பக்கங்க. ஸோ லோ பட்ஜெட் வேணுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். நேரில் வாங்க, விலையை அனுசரித்து பேசி பண்ணித்தர்றேங்க. லோனும் பண்ணித்தர்றேங்க. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோ போடுறேன். இனிமேல் இனிமேல் டெய்லியும் ஒரு வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி லோ பட்ஜெட் வீடு வேணாலும் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.